ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்குற ஒரு சில கேள்விகளுக்கு இன்றைக்கி நான் பதில் சொல்ல போகிறேன். அதுவும் குறிப்பாக ராணிக்கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கிறீங்க. அது ஒரே கேள்வி நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. அப்போ அதுக்குண்டான ஒரு பதில் நான் சொன்னேன்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா?
ஆமா.
அதுக்குண்டான பதில் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அது சொல்கிறதுக்கு முன்னாடி, ராணிக்கிட்ட அந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னும் ஒரு சந்தோஷமான விஷயம் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். அதாவது கோடைக்கால விடுமுறை நாட்களை ரொம்ப உபயோகமாக பயன்படுத்தக்கூடிய தையல் பயிற்சி, அதாவது 50 நாள் தையல் பயிற்சி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு பேர் என்னது?
கோடைகால பயிற்சி.
கோடைக்கால தையல் பயிற்சி.
ம்.
கோடைக்கால விடுமுறையை ரொம்ப பயனுள்ளதாக செலவழிக்கிறதுக்கு ரொம்ப, அதாவது நம்ம எப்படி சொல்லணும், நம்ம சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கு அந்த அந்த லீவு வந்து அந்த விடுமுறையை ரொம்ப பயனுள்ளதாக செலவழிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான பயிற்சி தான் இது.
ம். ம்.
ஏன்னா அந்த லீவில் ஏதாவது ஒரு தொழில் கற்றுக்கணும், ஏதாவது ஒரு டைப்ரைட்டிங் கிளாஸ் போகணும், தையல் கிளாஸ் போகணும், ஏதாவது ஒரு இதுக்கு போய் தன்னோட அறிவு வளர்த்துக்கணும், தனக்குன்னு ஒரு சுய தொழில் பழகிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஆசை இருக்கும் இல்லையா? அது இந்த தையல் தொழில் உங்களுக்காக சொல்லிக் கொடுக்கறதுக்கு நான் அவளோட காத்துட்டு இருக்கிறேன். அதுக்கு பேர் தான் கோடைக்கால தையல் பயிற்சி, ரைட்டா?
கோடைகால தையல் பயிற்சி.
அது 50 நாள் தையல் பயிற்சி. அதில் நீங்கள் கேட்குற எல்லா வசதிகளும் நான் பண்ணி கொடுக்க போகிறேன். எல்லா வசதிகளும்னா தையல் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும், வெறும் ப்ளவுஸ் மட்டும் கிடையாது, அடிப்படையிலேருந்து எல்லாமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ராணி, நான் இன்னும் ஏதோ கேள்வி கேட்க சொன்னேன், அது மறந்துட்டேன்ல. சரி, சொல்லு சொல்லு, அந்த கேட்டது கேள்வி சொல்.
அதாவது இப்போ புதுசா ஒருத்தவங்க கடை ஓப்பன் பண்றாங்க. அவங்களுக்கு கஸ்டமருங்க, அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர், ஆமா உங்க தங்கச்சிங்க.
சரி, யாரு? என் தங்கச்சிங்களா? ம், சரி சரி, ம் சரி,
அவங்க கடை ஓப்பன் பண்றாங்களாம். அதுக்கு வந்து என்னென்ன அடிப்படை வசதி தேவை, என்னென்ன வாங்கலாம் அப்படின்றாங்க.
ம் ம். அதாவது புதுசாக ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணணும்னா நம்மளுக்கு அடிப்படை வசதிகள் என்ன பண்ணணும், அதுக்கு என்ன செலவாகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க.
ம். ஆமா. ம்.
அதாவது இப்போ ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணுறோம்னா ரொம்ப பிரம்மாண்டமாக அதிகமாக செலவழித்து விளம்பரம் பண்ணி அந்த மாதிரி பண்ணணும் அவசியமே கிடையாது.
ம். ம்.
மற்ற தொழில் எப்படியோ எனக்கு தெரியாது, தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல தொழில் ரொம்ப அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா ஃபினிஷிங் பண்ணி அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா பண்ணி கொடுத்தோம்னா அது எந்த ஒரு சந்தில் கடை வச்சிருந்தாலும் சரி, இல்லை சின்ன ஒரு மரத்தடியில் மிஷின் போட்டு தைச்சாலும் சரி, உங்களை தேடி வருவாங்க, ரைட்டா?
ம்.
அதுக்காக நீங்கள் செலவழித்து ரொம்ப பிரம்மாண்டமாக விளம்பரப்படுத்தணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
தொழில் ரகசியங்களை, சாரி, தொழில் ரகசியம் கிடையாது, இது ஒரு திறந்த புத்தகம். அதாவது இதை தொழில் ரகசியம்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்களை கொண்டு வந்து மூடி மறைச்சிக்கிட்டு இருப்பாங்களே, இது ஒரு விஷயமும் கிடையாது. உங்களுக்கு நான் எவ்வளோ ஓப்பனாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். அதை நீங்கள் தெளிவாக படிச்சுக்க முடியும். ரொம்ப ஈஸியாகவும் யதார்த்தமாகவும் படிச்சுக்கலாம்.
ம்.
இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா அந்த தையல் ஷாப் ஓப்பன் பண்ணுறதுக்கு முடிஞ்சால் ஒரு சின்ன ஒரு கடை பிடிச்சிக்கோங்க.
ம்.
ஸ்டார்டிங் இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு ஒரு சின்ன கடை பிடிச்சிக்கணும்.
ம். ம்.
ஒரு மிஷின் போதும், ஒரு டேபிள் போதும்.
ம். ம்.
அது போக ஒரு ஓவர்லாக் மிஷின். இந்த ஓவர்லாக் மிஷின் யூஸ் பண்ணோன்னா கொஞ்சம் ஃபினிஷிங்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
இல்லை எனக்கு அதுக்கெலாம் வசதி இல்லைன்னா நீங்கள் ஸ்டார்டிங் ஒரு மிஷின் ஒரு டேபிள் போதும்.
போதும்.
அப்படி இல்லை அதுவே எனக்கு கொஞ்சம் சிரமந்தான், நான் ஆரம்பிக்கிறதுக்கு கையில் எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு ஒரு தையல் மிஷின் இருந்தால் போதும், ஒரு சிசர் இருந்தால் போதும், ஒரு டேப் இருந்தால் போதும், ஒரு சிசர் இருந்தால் போதும், ஒரு மார்க்கர் இருந்தால் போதும்.
ம். ம். போதும். 2 தடவ சொல்றீங்க. Scissor, scissor.
சரி, ஒரு சின்ன சிசர் ஒரு பெரிய சிசர் வச்சுக்கோங்க, சரியா?
ஆ கரெக்ட்டு.
அதாவது இந்த மாதிரி வசதிகள் இருந்தால் போதும்.
ம்.
2 கஸ்டமர் இருந்தால் போதும். அந்த 2 கஸ்டமரை நீங்கள் தேடணுன்ற அவசியம் இல்லை.
ம்.
உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களோ சகோதரிகள், அதாவது சிநேகிதிகள் இருப்பாங்க இல்லையா, யாராவது உங்களுக்கு பிடிச்ச தெரிஞ்சவங்களுக்கு 2 சட்டையை நீங்கள் தச்சு கொடுங்க. சும்மா ஃப்ரீயாக கூட தச்சு கொடுங்க, ஆனால் சூப்பராக தச்சு கொடுங்க. அவங்க சொல்லிடுவாங்க, விளம்பரப்படுத்திடுவாங்க. நீங்கள் விளம்பரப்படுத்தி செலவழிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு துணி எடுத்து அவங்களுக்கு தச்சு கொடுக்குறது நம்ம குறைஞ்சி போயிடவே மாட்டோம். அது நல்லா தச்சு கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக விளம்பரம் ஆகிடும். அதாவது அதில் குறைகள் இருந்தால் கூட அதை வாங்கி நீங்கள் சரி பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஏதாவது தவறு நடந்துச்சுன்னா நமக்கு சரி பண்ணி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும்.
ம். ஆமா.
அதே மாதிரி அந்த ஒரு மிஷின் அந்த ஒரு டேபிள் இருந்தால் மட்டும் போதுமானது ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் உங்களோட தொழில் எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா பண்ணி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு கஸ்டமர் வந்து அதிகமாகிட்டே போவாங்க. அப்போ அந்த அதிகமாக ஆக ஆக என்னவோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இன்னும் 2 மிஷின் போடணும், 2 டெய்லர் போடணும், இன்னும் கொஞ்சம் வருமானத்தை பெருக்கணும், இன்னும் கடையை டெவலப்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நீங்களாக தான் எடுக்கணும் அந்த முடிவை.
ம்.
மற்றவங்க சொல்கிறாங்களேங்கிறக்காண்டி அதிகமாக செலவழித்து தேவையில்லாத விளம்பரம் பண்ணி நஷ்டத்துக்கு ஆளாயிடாதீங்க. அதாவது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஃபேஷன் டிசைனிங் படிச்சுட்டேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் மெஷர்மெண்ட் எடுத்து பேட்டர்ன் போட்டு கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி துவைச்சி அலசி காய போட்டுருவேன் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து சும்மா.
ம்.
அதாவது அடிப்படை விஷயம் வந்து ப்ராக்டிக்கலாக தெரிஞ்சிருக்கணும்.
ம். நம்
நீங்கள் என்ன தான் போர்டில் போட்டு எழுதி டிராயிங் பண்ணி மெஷர்மெண்ட் எடுத்து சார்ட் போட்டு கணக்கு போட்டு கூட்டல் கழித்தல் வகுத்தல் பெருக்கல் பண்ணாலும் ப்ராக்டிக்கலாக நீங்கள் மிஷினில் உட்காந்து தைக்க பழகுனீங்கன்னா மட்டும்தான் மற்றவங்கள நீங்கள் வேலை வாங்க முடியும்.
ம்.
ரைட்டா? அதை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க.
ம்.
அதனால் படிக்கிறவங்கள நான் குறை சொல்லலை, ஆனால் அதனால் நீங்கள் வந்து பின்னடைவுக்கு போகிறீங்க இல்லையா, நிறைய பேருக்கு போகிறீங்க, அதை வந்து வெளியிலையும் சொல்கிறதுக்கு சங்கடப்படுறீங்க.
ம்.
அதாவது ஒரு ஃபேஷன் டெக்னாலஜி நல்லா நல்லா படிச்சுட்டேன், டிகிரி முடிச்சுட்டேன், நான் சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன்னு சொல்லி எல்லாம் கையில் வச்சுருந்து எந்த ஒரு யூஸுமே இல்லாமல் இருக்குது. இப்போ நான் சொன்னேன் டுபாக் ஒரு டாக்டர் இருக்காங்கன்னு சொன்னேன், அது மாதிரி டுபாக் ஒரு டெய்லர் மாதிரி ஆகிடுவோம். அந்த மாதிரி பேர் எடுக்கக்கூடாது.
நம்மளே கட் பண்ணி, நம்மளே தைக்க தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம், அது நம்மளுக்கு ப்ராக்டிக்கலாக நம்ம தைக்க பழகிட்டோம்னா அது நம்மளுக்கு அதிகப்படியான நம்பிக்கையை கொடுக்கும்.
ம்.
நம்ம படித்தோங்கிற இதை விட நம்மளுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுக்கும்.
ம்.
அப்போ நம்ம ஒரு 4 டெய்லர் வச்சுருந்தோம்னா அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்க தப்பு பண்ணாங்கன்னா அதை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
அதை விட்டுட்டு நீங்கள் சும்மா மேலோட்டமாக படித்ததை மட்டும் ஒரு சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு பாடம் எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
ம். ம்.
அந்த டெய்லர் உங்களுக்கு இப்படி கிடையாது, இப்படி தாங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது உங்களுக்கு இன்சல்ட்டிங் ஆகிடும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து சொன்ன விஷயத்தை தான் நான் எனக்கு உங்களுக்கு சொல்கிறேன்.
ம். ம்.
அந்த மாதிரி சூழ்நிலைகளை நீங்கள் ஏற்படுத்திக்காதீங்க. அப்போது அந்த ஒரு டெய்லர் வந்து ஒரு 4 பேர் நீங்கள் வச்சு வேலை வாங்கும்போது அவங்க திடீர்னு ஏதோ ஒரு சூழ்நிலையால் ஊருக்கு போகிறாங்க, இல்லை வர முடியாத சூழ்நிலை, இல்லை ஒரு சில பிரச்சனைகளால் உங்களை வந்து பழி வாங்குறாங்க, இன்றைக்கி வரலன்னா இன்றைக்கி அவங்க வேலை கிடையாதுடா கிடக்கட்டும் அப்படின்ட்டு போட்டுட்டு போகிற ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வராமல் இருக்கிறதுக்கு ப்ராக்டிக்கலாக நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னா அவன் வராத அன்னைக்கு நீங்கள் உட்காந்து அழகாக தச்சிடலாம். அப்போ அவங்களுக்கே ஒரு பயம் வரும், ஐயோ நம்ம போகலன்னா அவங்க அந்த வேலையை பார்த்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வரும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே சுயமாக தொழில் செய்ய பழகிக்கோங்க. குறிப்பாக பெண்களுக்காக அதிகபட்சம் நான் சொல்கிற விஷயம் இதுதான். ஏன்னா ஆண்கள் வந்து ஒரு தொழில் பார்த்து இன்னொரு தொழிலை பார்த்து எப்படியாவது சம்பாதிக்கிறதுக்கு வழிகள் தேட முடியும். இப்போ ஒரு தூரமான ஒரு இடத்துக்கு போய் கூட கடுமையான வேலைகளை பார்த்து சம்பாதிக்க முடியும். பெண்கள் அதை விட கடுமையாக உழைக்க முடியும். அது நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதை இந்த தையல் தொழிலில் அந்த கடுமையான உழைப்பை நீங்கள் செலவழிச்சிங்கன்னா நீங்கள் தான் கிங்கு, நீங்கள் தான் ராணி. என்ன ராணி?
ஆமாங்க.
<laughs> அதாவது அந்த ராணிங்கிறது வந்து உங்களோட தேவைகள் எல்லாமே நீங்களே பூர்த்தி பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு உங்களோட வருமானத்தை பெருக்கிக்க முடியும். ரைட்டா? அதனால் ஒரு டெய்லரிங் ஷாப் வைக்கிறதுக்கு அதிகமாக செலவுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. பெடல் மிஷின் அது இப்போ நான் ஒன்றும் இல்லை ராணி, நம்ம கடை வைக்கும்போது எப்படி இருந்தோம்? நாங்கள் அப்போ வறுமையில் தான் இருந்தோம், ரொம்ப வறுமையில் இருந்தோம்.
ஃபர்ஸ்ட்டு பெடல் மிஷின் வச்சிருந்தோம். ம்.
எப்படி ஒரு மிஷின் தான் வச்சுருந்தோம் இல்லையா?
ஆமா.
ஒரே ஒரு மிஷின் வச்சுருந்தேன்.
மிஷின், டேபிள்.
டேபிள் கிடையாது, டேபிள் கீழே போட்டு வெட்டினேன்.
டேபிள் கூட இல்ல. ஆமா, டேபிள் கூட இல்ல. கீழ தான் போட்டு இருந்தது.
டேபிள் இல்லை, கீழே போட்டு தான் வெட்டினேன்.
ஆமா.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இது வந்து ப்ளவுஸ்க்கு வந்து 70 ரூபா வாங்கினாங்களா?
ஆமா.
70 ரூபா 75 ரூபா வாங்கினாங்க. நான் 25 ரூபா வாங்கினேன்.
ஆமா.
அப்போ பார்த்துக்கோங்க, அதாவது 3ல் 1 பங்கு தான் நான் வாங்கினேன். எல்லாரும் என்ன பைத்தியக்கார டெய்லரா அப்படின்னாங்க. பைத்தியக்கார டெய்லரா இல்லை திறமையான டெய்லராங்கிறத நம்ம தச்சு கொடுத்து நிரூபிக்கணும்.
தரையில போட்டு தான் கட் பண்ணுவாங்க. தரையில போட்டு கட் பண்ணி தச்சிருந்தோம்.
என்கிட்ட எல்லாரும் சொன்னாங்க, நோட்டீஸ் கொடுங்க, விளம்பரப்படுத்துங்க, அந்த டிவியில் விளம்பரப்படுத்துங்க, நல்லா தைக்கிறீங்க, அதெல்லாம் விளம்பரப்படுத்திங்கன்னா சீக்கிரம் பிக்கப் ஆயிடலாம் அப்படின்ட்டு. எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை கிடையாது. நம்பிக்கைலாம் இல்லை, அந்த காசை விரயம் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அதுக்கு 400 பேர் சாப்பாடு வாங்கி கொடுத்தா இன்னும் சந்தோஷப்படுவேன். அதனால நான் என்ன பண்ணேன்னா 25 ரூபாய்க்கு ஜாக்கெட் தைச்சு கொடுத்தேன். அப்போ அது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இவன் 25 ரூபாய்க்கு ஜாக்கெட் எப்படி தைப்பான், சரி ஒரு சட்டை வீணாக போனாலும் பரவாயில்ல கொடுப்போம், எப்படி தைக்கிறானேன்னு பார்ப்போன்னு சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிக்கிருச்சு சூப்பராக.
அப்படித்தான் கொண்டு வந்தாங்க.
ஏன்னா நம்ம 25 ரூபாய்க்கு தைக்கிறோங்கிறக்காண்டி நம்ம இந்த டுபாக்கூர் மாதிரி தைக்கக்கூடாது, அவங்களுக்கு தான் ரொம்ப சூப்பராக தைச்சி கொடுக்கணும். அப்போ அவங்களுக்கு வந்து அதிகமாக ஒரு சந்தோஷம், 25 ரூபாய்க்கு இவ்வளோ சூப்பராக தைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் எல்லாருக்கும் தைக்க தைக்க நிறைய கஸ்டமர் வரும்போது மாதம் மாதம் 10 ரூபா ரேட்டை கூட்டிட்டேன். அதாவது அந்த 6 மாசத்துல மற்ற டெய்லர்களை விட என்னோட கடையில் தான் ரேட் ரொம்ப காஸ்ட்லி, அதாவது சார்ஜ் அதிகமாக வாங்கினேன். ஏன்னா அப்போ வந்து அவங்களுக்கு அது பெருசாக தெரியல. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம தச்சு கொடுக்கும்போது அந்த ரேட்டு கூட கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு மனசு கஷ்டமே இல்லாமல் சந்தோஷமாக கொடுப்பாங்க.
பிடிச்சிருந்தது. ம்.
அதனால தான் அது சொன்னேன். நீங்களும் ஸ்டார்ட் பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு ரேட் எவ்வளோ குறைச்சி வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அப்படி குறைச்சி வாங்கும்போது அதில் எந்த ஒரு குறைபாடும் இருக்கக்கூடாது.
நல்லா தச்சு குடுக்கணும்.
ஆமாம், நல்லா தச்சு கொடுக்கணும்.
நல்லா தைக்கணும்.
அந்த நீங்கள் இப்போ ரேட்டெல்லாம் கூடிருச்சு இல்லையா? அப்போ நான் 25 ரூபாய்க்கு தைச்சேன், அதுக்குன்னு இப்போ 25 ரூபாய்க்கு தைச்சிங்கன்னா அவ்வளோதான், நீங்கள் ரொம்ப சிரமப்படுவீங்க. அந்த மாதிரி கிடையாது. இப்போ உள்ள காலகட்டத்தில் எவ்வளோ சார்ஜ் வாங்குறாங்களோ அதில் பாதி வாங்கிக்கோங்க.
ம்.
சுற்று வட்டாரத்தில் எவ்வளோ வாங்குறாங்களோ அதில் பாதி வாங்கிக்கோங்க. ஆனால் அவங்க தைச்சி கொடுக்குறதோட நீங்கள் இன்னும் நல்லா பெட்டராக தைச்சி கொடுங்க. அதே மாதிரி டெலிவரி டேட்டு, அந்த டெலிவரி டேட்டையும் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும்.
ம்.
ஏன்னா இந்த டைம் இந்த சட்டையை போடணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா போட்டே தேரணும்னு நினைப்பாங்க.
ம். ம்.
அதனால் அந்த மாதிரி டெலிவரி டேட்டும் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுமானது. இதுக்கு அதிகம் செலவழிக்க வேண்டியதே இல்லை. ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வருமானம் வர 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 நீங்களாக ஒரு ஒரு விஷயங்களை அப்படியே அழகாக டெவலப்மெண்ட் பண்ணிகிட்டே வரீங்க. அந்த ஏரியாவில் நீங்கள் தான் கிங் ஆயிருவீங்க. நான் தான் ஒரு டெய்லர், இந்த சிறந்த டெய்லரான்னு சொல்லிட்டு பேர் எடுக்கிறதுக்கு ஒரு சிறந்த வழி, அதிகபட்ச செலவழிக்காமல், அதாவது நம்மளோட திறமைகள், நம்மளோட திறமையும் தொழில் நேர்த்தி, அதாவது என்ன சொல்லணும்,
குறைந்த முதலீடு. ஆமா. குறைந்த முதலீடு.
அந்த குறைகள் இல்லாமல் அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணும்போது உண்மையிலே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களோட கல்லா நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். என்ன ராணிக்கு என்ன கொட்டும்?
<laughs> பணம்.
பணம் கொட்டும்.
<laughs>
பணத்தை நம்பி தான் அந்த உலகமே சுத்துதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதை நம்ம நம்பாத ஆள் நான். இருந்தாலும் அந்த பணம் இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்கங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு 45 வயசு தேவைப்பட்டிருக்கு. என்ன ராணி?
சரி.
சரி, அதே மாதிரி உங்களுக்கும் கண்டிப்பாக தேவைப்படும். பணம் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை. அது வந்து ஒரு இலையில சாப்பாடை வச்சுட்டு ஊறுகாய் தொட்டுக்கிற மாதிரி தான் பணத்தை தொட்டுக்கிறோமே தவிர, சோத்தை அள்ளி திங்கிற மாதிரி ஊறுகாயை வலிச்சு நக்கணும்னா பின் விளைவுகள் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரைட்டா? அதனால் ஊறுகாயை பணம் வந்து ஊறுகாய் மாதிரி தொட்டு செலவழிக்க பழகிக்கோங்க. அதே மாதிரி சேமிப்பையும் கண்டிப்பான முறையில் பழகிக்கோங்க. அதிகமாக சேர்த்து வைக்கிறதுனால நம்ம போகும்போது கொண்டு போக போகிறதே கிடையாது. என்ன ராணி? சாகும்போது கூட அந்த ஒத்த ரூபாயை தூக்கி பிடுங்கிட்டு தான் தூக்கி கொண்டு போய் எரிச்சு விடுவாங்க. அதனால் எந்த ஒரு பயனும் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் தனக்கு தேவையானதை சேர்த்து வச்சுட்டு மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு பழகிக்கோங்க. அதே மாதிரி இந்த 1 கோடி டெய்லர்களை உருவாக்குற இலக்கு நோக்கி பயணிக்கிற எனக்கு உங்களோட சப்போர்ட் இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்கும் தேவை. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னோட கடமை. அதே மாதிரி உங்களோட சந்தேகங்களை இந்த மாதிரி கேட்டுகிட்டே இருங்க. அடிக்கடி உங்களுக்கு இடையில இடையில இந்த மாதிரி ஒரு சில தகவல் சொல்லும் போது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன ராணி, ரொம்ப பேசிட்டேனா?
கண்டிப்பா. அப்படித்தானே பேசுவீங்க?
ரொம்ப பேசிட்டேன், ரொம்ப பேசிட்டேன், அப்படி தான் பேசுகிறேன்.
அப்படித்தானே பேசுவீங்க.
என்ன சொல்கிறீங்க?
அப்புறம் என்ன?
பாய், அடுத்த பதிவில் பார்ப்போம்.
ஏன் கேட்குறீங்க? பாய்.